ஹாய் வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி story பார்க்கலாம். என்ன விஷயம்னா, ஒரு நகரம் இருக்குது. அந்த நகரத்தில் ஒரு விஞ்ஞானி வசிக்கிறார். தன் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கார். அப்போ அவர் ஒரு அழகான நாய் ஒன்று வளர்க்குறாரு. அந்த நாய் வந்து நல்லா பலசாலியான நாய், நல்லா திடகாத்தமாக இருக்குது. அந்த விஞ்ஞானி ஒரு சில விஞ்ஞானத்தெல்லாம் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காரு, வேலையாக இருக்கார். அப்போது அவர் வீட்டில் ஒரு குழந்தை தூங்கிக்கிட்டு இருக்கு. அவருடைய குழந்தை தூங்கிக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு தொட்டில் மாதிரி தூங்கிக்கிட்டு இருக்கு. திடீர்னு அந்த படுத்துக்கிட்டு இருந்த அவங்க வீட்டில் வளர்ந்துருந்த நாய், படுத்திருந்த நாய் திடீர்னு எழுந்து அந்த குழந்தைய அந்த தொட்டிலோடு கவ்விக்கிட்டு துணியோடு தூக்கிக்கிட்டு ஓடுது. உடனே அந்த விஞ்ஞானிக்கு அதை பார்த்த உடனே அதிர்ச்சி. ஐயோ, இந்த நாய்க்கு என்ன இப்போ வெறி பிடிச்சிருச்சா என்னன்னு தெரியலையே, குழந்தைய தூக்கிட்டு ஓடுன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு அந்த நாயை தேர்த்திக்கிட்டு ஓடுறாரு. அவர் வெளியில் அந்த நாய் வெளியில் வந்து நிற்கிது. இவரும் வெளியில் வந்து பார்க்குறாரு. திடீர்னு பார்த்தா அந்த வீடே சரிஞ்சு கீழே விழுந்துச்சு. அப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தா, அங்கே ஒரு பூமி அதிர்ச்சி வரப்போகுதுன்ற விஷயம் அந்த விலங்குக்கு, அந்த நாய்க்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ அந்த மிருகங்களுக்கு எல்லாமே முன்னாடி நடக்கக்கூடிய விஷயம் அந்த பூமியோடைய அதிர்ச்சியெல்லாம் தெரியும். அப்போ அந்த அந்த நேரத்தில் அந்த குழந்தை அந்த குடும்பம் எல்லாரையுமே அந்த நாய் காப்பாற்றிருக்கு. ஓ, இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தா, ஒரு விஷயம் நாய்க்கு தெரிஞ்சது நமக்கு தெரியல. இது ஒரு இது மிருகங்களுக்கு முன்கூட்டியே ஒரு விஷயம் தெரிஞ்சுன்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் என்ன சொல்கிறோம், ஒரு மனிதர், ஒரு சுவாமியார், அவங்களாம் தீர்க்கதரிசின்னு சொல்கிறோம். எனக்கு தெரிஞ்ச தீர்க்கதரிசிலாம் யாருன்னு சொல்லணும்னா கண்டிப்பாக நம்ம மிருகத்தை சொல்லலாம். இந்த இடத்துல இன்னொரு விஷயம் கூட இருக்குது. பூனையை கூட நீங்கள் ஒரு சின்ன ஃபாலோ பண்ணுங்களேன். அது போயிட்டு செவத்தில் அந்த நகத்தால் சுரண்டுமா ரொம்ப நேரம். என்னன்னு பார்த்தா அது மழை வர்றதுக்கான அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் இன்னும் வாத்து இருக்கு இல்லையா, அதோடைய ரெக்கையெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே அடக்கிக்கிட்டு இருக்குமா. அதேமாதிரி சிட்டுக்குருவி என்ன பண்ணும், மணலில் உட்காந்து மணலில் போட்டு ஆட்டிக்கிட்டு அது உடம்பு மணலால் குளிச்சுக்கிட்டு இருக்குமா. இது எல்லாமே மழை வர்றதுக்கான அறிகுறியை நம்ம மிருகங்கள் சொல்லுது. இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம், நம்ம வந்து எல்லாரையுமே ஒரு விஷயத்தை ஆராய்ஞ்சி நம்ம பார்க்கணும். எல்லாரையும் தூக்கி எறிஞ்சு பேசக்கூடாது, எல்லாமே இதை பண்ணணும். இப்போது இயற்கையின் சீற்றம் நாம் சொல்கிறோம். பட் ஆனால் அந்த இயற்கையின் சீற்றம் இல்லை, நாமெல்லாம் நம்ம பண்ணிக்கிற தப்புக்கான தண்டனை. ஏன்னா நம்ம மலைகளை வெட்டுறோம், மரங்களை வெட்டுறோம், இதனால் வரக்கூடிய பாதிப்பு தான் அது இயற்கையின் சீற்றமாக ஆகுது. இந்த இடத்துல நான் உங்ககிட்ட சொல்லிக்கிற விஷயம் என்னென்னா, மரங்களை வெட்டாதீங்க, நல்ல ஒரு பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணுங்கள், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோலேருந்து நான் விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.